ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்கணும்னா kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். 21/10/2025க்கான sthree sakthi-490 தான் குலுக்கல் நம்பரு. kerala lottery guessing 100% எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல் தரமான விஷயோடு நம்ம வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கான தரமான ஒரு கெஸிங்கை எடுத்து கொடுக்கலாம். நேற்றைக்கு வந்து அடப்பு நம்பர் ஏசியில், அதாவது நேற்றைக்கான ரிசல்ட் அப்படின்னு இப்போ பார்க்குறப்போ நமக்கு வந்து 202 ஏசியில் வந்து 2 வந்து பாஸ் ஆகிருந்துச்சு. அது மாதிரி நான் சொல்லியிருந்தோம். நம்ம வந்து 4 கொடுத்துருந்தோம். ஆனால் 2 வந்து அதே போல் நமக்கு வந்து கரெக்டாக பாஸ் ஆகிருந்துச்சு சொன்னபடி. அதுபோல் இல்லாமல் இன்றைக்கி தரமான கெஸிங்கை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கான ஆன்போர்டு இன்றைக்கி நிச்சயம் வந்து அந்த நம்பர் தாங்க வரும். உங்கள் கணிப்பில் என்னோடய guessing நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த நம்பர் இல்லாமல் ஆட்டம் கிடையாது. என்னோடய கெஸிங்கில் நிச்சயம் வந்து இன்றைக்கி ஆட்டத்தில் நமக்கு வந்து sthree sakthi-490 குழுக்களில் நமக்கு வந்து 5 இல்லாமல் ஆட்டம் கிடையாது. இன்றைக்கி வந்து 5 நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 100% நமக்கு இறங்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் சொல்லப்போனால் நமக்கு வந்து 5 உறுதியாக ஆட்டத்தில் இன்றைக்கி வந்து இருக்கும். கட்டாயம் உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த 5 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா A board, B board, C board மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நம்மளோட கெஸிங்கில் வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஏ போர்டில் 7 இறங்கக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் 7 வந்து நிச்சயம் இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராகவும் இருக்கும். நம்ம என்னை பொறுத்த வரையிலும் ஏ போர்டில் நமக்கு 100% 7 இறங்கக்கூடிய சான்ஸ் வந்து இருக்குது. அந்த 7 வராது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக கொடுக்கக்கூடிய நம்பர் 3 நம்பர் பார்த்தோம்னா நமக்கு 9 9 இந்த மந்திரம் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நம்ம ஸ்டார்டிங்கில் தொடர்ச்சியாக இருந்துச்சு. ஏ போர்டில் 7 வராத பட்சத்தில் 9 வந்து நிச்சயம் வந்து வரும். 9 இந்த மந்தில் அதிகமான ஒரு நம்பராக இருக்கும். தொடர்ச்சியாக அதே போல் நமக்கு 9 சப்போர்ட் நம்பராக கொடுத்துருக்கேன். பி போர்டில் நான் சொன்ன ஆல் போர்டு 5 வந்து கேரண்டியாக இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் சொல்லி வச்சுருக்கேன். பி போர்டில் 5 நிச்சயம் வந்து இறங்கக்கூடிய வாய்ப்பு அதிகபட்ச சான்ஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் உங்கள் விஷயம் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் 5 வந்து நிச்சயம் வந்து வரும். இந்த 5 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து சைபர். சைபர் இன்றைய ஆட்டத்தில் நமக்கு பி போர்டில் சப்போர்ட்டாக வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கெஸிங்கில் வந்து இந்த ஆட்டமாக வச்சுக்கலாம். பி போர்டில் 5 சைபர். சி போர்டில் நமக்கு நிச்சயம் இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் சி போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் இறங்கக்கூடிய ஒரு நம்பரு நமக்கு 4. 4 வந்து நமக்கு சி போர்டில் இம்பார்ட்டண்ட்டாக வரக்கூடிய ஒரு நம்பராக இருக்க போகுது. அதே நமக்கு சி போர்டில் சப்போர்ட்டாக இறங்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா மீண்டும் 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 தொடர்ச்சியாக நமக்கு வந்து 8 நமக்கு சான்ஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. நான் பாக்ஸில் கொடுக்குறேன், உங்களுக்கு என்னோடய கணிப்பில் இருக்கக்கூடிய நம்பர் நான் கொடுக்குறேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் 7 9, பி போர்டில் 5 0, சி போர்டில் 4 8. இதுதான் என்னோட கெஸிங்கில் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். 7 9 ஏ போர்டில், பி போர்டில் 5 0, சி போர்டில் 4 8. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கடைசியாக நம்ம வந்து பாக்ஸ் நம்பர் வந்து பார்க்கலாம். பாக்ஸ் நம்பரை பொறுத்தவரையிலும் என்னோட கெஸிங்கில் பாக்ஸ் நம்பர் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் கொடுக்க போகிறேன். 3 டிஜிட் நம்பரு. 3 டிஜிட் நம்பரில் ஒரு பெஸ்ட்டு நம்பராக நம்ம கொடுக்க போகிறோம். அது என்ன நம்பர்னு பார்த்தோம்னா உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் நான் எடுத்தோடனே சொல்கிறேன். ஏ போர்டில் நமக்கு வந்து 5 இறங்கக்கூடிய பட்சத்தில் 587 இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு guessing நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோட கணிப்பில் 587 205 ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நம்பரில் நமக்கு வந்து இந்த மாதிரி நம்பர் வர வாய்ப்பு வந்து இருக்குது. அதிகபட்ச சான்சஸ் வந்து அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். 587 705 954. சிங்கிள் டிஜிட் என்ன நம்பர் கொடுக்குறோமோ அது அப்படியே வந்து பாக்ஸில் கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். 554. ஏ போர்டில் நமக்கு 8 வர்ற பட்சத்தில் 835. ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நம்பர் வர வாய்ப்பு நிச்சயம் வந்து இருக்குது. ஏ போர்டில் சைபர் பட்சத்தில் நமக்கு வந்து 0 58, 0 58. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நம்பரில் 357. பார்த்தீங்கன்னா இதான் என்னோட கெஸிங்கில் இன்றைய ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரக்கூடிய நம்பரு. உங்கள் கெஸிங்கில் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.